Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. இந்த கல்லுலேருந்து இந்த சைடு ஆரம்பிக்குதுங்க, லெஃப்ட் சைடில். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தோப்பு பாருங்க, தார் ரோடு பேஸில் நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் அளவாக 40 சென்ட்டுங்க ஸ்மால் பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி வருங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லட உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் மட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. சம சதுரமாக வருங்க. சூப்பரான பூமி. 40 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 26 லட்சம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பூமி இந்த பட்ஜெட்டில் நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு சைடில் வந்து ஆல்ரெடி அவங்க ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நீங்கள் மறுபடியும் 3 சைடு ஃபென்சிங் போட்டிங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிக்குங்க. பாருங்க, இந்த வரப்பு வரைக்கும் வருங்க. அங்கே ஆரம்பித்து பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு எப்படி இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். கிரவுண்ட் வாட்ரு. வில்லேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. ஒரு மெயினான வில்லேஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோடு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. பல்லட உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து கையெழுத்து ஒரே கையெழுத்துங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லேண்டை பார்க்கலாமுங்க. இந்த லேண்டு செட் ஆகலினாலும் வேறு லேண்ட் இருக்குது, காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.